بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين.
طيبة يا دوا العيانة، اشتقنا لك والهوى نادانا، والهوى نادانا.
يا طيبة يا طيبة يا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, கடந்த பல்லாண்டுகளுக்கு மேலாக எமது பிரதேசத்தில் ஊடுருவி வருகின்ற ஷியா அமைப்பு பற்றியும் அதனுடைய கொள்கைகள் பற்றியும் பெரும்பாலான முஸ்லிம்கள் அறியாமல் உள்ளனர். எனவே அவர்கள் குறித்து தெளிவுபடுத்தும் நோக்கில் பல முயற்சிகள் எம்மால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியிலேயே இந்த இறுவட்டுக்கள் இங்கு வெளியிட்டு வைக்கப்படுகிறது. இந்த இறுவட்டுக்களை பொறுத்தவரைக்கும் நிறைந்த பொருட்செலவில் செய்யப்படுகின்ற ஒரு முயற்சியாக இருக்கின்றதன் காரணமாக இதனை தேவையான சகோதரர்கள் பிரதி செய்து கொள்ளாமல் சம்பந்தப்பட்டவர்களிடம் தொடர்பு கொண்டு அதனை விலை கொடுத்து வாங்கி இந்த பாரிய முயற்சிக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையில் நீங்கள் அவ்வாறு செய்கின்ற அந்த ஒத்துழைப்பு எதிர்காலத்தில் மென்மேலும் பல இறுவட்டுக்களை இது தொடர்பாக நாம் வெளியிடவும், ஷியாக்கள் பற்றிய பல்வேறு உண்மைகளை சமூக மட்டத்தில் வெளிக்கொணரவும் பெரும் உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை உங்களிடம் விடுகின்றேன். எனவே இந்த சீடிகளை நீங்கள் வாங்கி பயன்பெறுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் இதனை அறிமுகப்படுத்தி ஷியாக்கள் பற்றிய உண்மை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்யவும் வழிகட்ட சிந்தனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. யார் இந்த ஷியாக்கள் எனும் தொடர் நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக நாம் ஷியாக்களுடைய கொள்கை தொடர்பாக அவதானித்து வருகிறோம். இன்றைய தினம் அல் குர்ஆன் விஷயத்தில் ஷியாக்களுடைய நம்பிக்கை என்ன என்பது தொடர்பான சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். அல் குர்ஆனை பொறுத்தவரைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இறக்கி வைத்த வேதம் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதுபோன்று இந்த உலகம் அழிகின்ற வரைக்கும் நிலையாக நிற்கக்கூடிய அல்லாஹுவினுடைய பெருமொரு அத்தாட்சி என்றும் பெருமொரு அற்புதம் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அது மொழியியல் ரீதியாக இருந்த போதிலும் கருத்தியல் ரீதியாக இருந்த போதிலும் அது பெருமொரு அற்புதமாக திகழ்வதை நாங்கள் காணக்கூடியதாக உள்ளது. அதுபோன்று இன்றைக்கு விஞ்ஞானம், தொழில்நுட்பம் மற்றும் எல்லா துறைகளிலும் கண்டிருக்கின்ற வளர்ச்சிகள் எல்லாமே அல் குர்ஆனுடைய தொழில்நுட்பத்துவத்தையோ அல்லது விஞ்ஞான கருத்துக்களையோ முறிக்க முடியாத அளவுக்கு மிகவும் உயர்தரமான ஒரு மறையாக அற்புதமாக அல் குர்ஆன் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அல் குர்ஆனை மக்காவாசிகளை அல்லது மோசமான இருளடைந்த கொள்கையில் இருந்த சமுதாயத்தை ஒளியின்பால் கொண்டு வருவதற்காக அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவுமே வழிகெட்டு போயிருந்த அந்த சமுதாயத்தை, தான் பெற்ற குழந்தையை தன்னுடைய கரத்தினால் கொன்றொழித்த அந்த சமுதாயத்தை, போராட்ட களங்களுக்கு மத்தியில் வாழ்ந்த அந்த சமுதாயத்தை, குரோதமும் வஞ்சகமும் பொறாமையும் குடிகொண்டிருந்த அந்த உள்ளங்களை அமைதியாலும் ஒளியாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை கொண்டு நிரப்பினார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் நரகத்தின் விளிம்பிலே இருந்தீர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பாதுகாத்தார்கள். அல்லது இந்த இஸ்லாத்தை கொண்டு சுவர்க்கத்திற்கு நுழைவிக்கக்கூடிய மனிதர்களை மனிதர்களாக அல்லாஹு தாலா உங்களை உருவாக்கினான் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த குர்ஆனை பொறுத்தவரைக்கும் மிக பெரும் ஒரு அற்புதமாகவும் ஒரு சமுதாயத்தை முழுக்க முழுக்க மாற்றிய ஒரு மறையாகவும் இந்த அல் குர்ஆன் காணப்படுகின்றது. இந்த அல் குர்ஆனை விட்டுவிட்டு யாரெல்லாம் வேறு ஒரு வழியை எடுத்துக்கொள்கிறாரோ அவர் வழிகெட்டவராகவும் அல்லது இஸ்லாத்தை நிராகரித்தவராகவும் அவர் மாறுகின்றார் என்பது நீங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிந்த விஷயம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்தது என்று நீங்கள் சொல்லுவீர்களாக இருந்தால் இதை போன்று ஒன்றை உங்களால் முடியும் என்றால் கொண்டு வாருங்கள் என்று அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் சவால் விட்டு கொண்டே இருக்கிறது. அந்த குர்ஆன் சவால் விடுகின்ற முழுமையான குர்ஆனை உங்களால் கொண்டு வர முடியாது என்றால் இந்த குர்ஆனில் இருக்கின்ற பத்து அத்தியாயங்கள் போன்று பத்து அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹு தாலா வேறு ஒரு வசனத்திலே சவால் விடுகிறான். சரி, இதுவும் வேண்டாம், உங்களால் முடியும் என்றால் இந்த குர்ஆனில் இருப்பதை போன்று ஒரு அத்தியாயத்தையேனும் நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹு தாலா சவால் விடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். குல் இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, எங்களுடைய அடியார் மீது இறக்கி வைத்திருக்கின்ற இந்த மறையின் மீது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபது பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, அதில் இருப்பதை போன்ற ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு சொல்லுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். ஆக அல் குர்ஆனை பொறுத்தவரைக்கும் அன்று முதல் இன்று வரைக்கும் இந்த சவாலை மனித சமுதாயத்திற்கு விடுத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த சவாலின் முன்னால் யாருமே நிற்க முடியாத அளவுக்கு எல்லோருமே தோற்று போய்க் கொண்டே இருக்கிறார்கள். இது இறைவனுடைய உண்மையான வேதம் என்பதற்குரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அது போன்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், குல் லைனிஜ்தமஅத்தில் இன்சுவல் ஜின்னு, இந்த மனித வர்க்கமும் ஜின்களும் ஒன்று சேர்ந்தாலும் இந்த குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வருவதற்காக அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் லாய தூனபி மிஸ்லிஹி, இதை போன்ற ஒன்றை அவர்களால் கொண்டு வரவே முடியாது. வலவுக்கான பஅதுஹும் லிபஅதின் லஹீரா, அவர்களில் சிலர் சிலருக்கு உதவியாளர்களாக இருந்தாலும் அவர்களோடு சிலர் சிலர் சேர்ந்து கொண்டு வேலை செய்த போதிலும் இந்த குர்ஆனை போன்று அவர்கள் ஒன்றை கொண்டு வர முடியாது என்று அல்லாஹு தாலா சொல்லுமாறு சொல்லி காட்டுகிறார்.
இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லுவது என்னவென்றால், இந்த உலகத்தில் இருக்கின்ற மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஜின்களும் இருவரும் சேர்ந்து இந்த குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தாலும் அவர்களால் கொண்டு வர முடியாது என்று அல்லாஹு தாலா சவால் விடுக்கின்றார். அப்படி ஒரு சவால் விடுக்கின்ற ஒரு வேதம் இந்த உலகத்தில் இருக்கும் என்றால் அது குர்ஆனாகத்தான் இருக்க முடியும். அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வசனத்திலே சொல்கிறான், வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கஸீரா. அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்ததாக இந்த மறை இருந்திருந்தால் நிறைய முரண்பாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்ப அல் குர்ஆனை இறைவனுடைய வேதம் என்று நம்புவதற்கு கூட ஆராய்ச்சி செய்து நம்புமாறு இந்த வசனம் சொல்கிறது. அதில் மனித பேச்சுகளை போன்று முரண்பாடுகள் அந்த வேதத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள் என்று குர்ஆன் சூசகமாக உணர்த்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்ப மனித பேச்சுகள் போன்றது அல்ல இந்த வேதம், இது இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது. மனித பேச்சில் தான் நீங்கள் முரண்பாடுகளை காண முடியும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. ஆனால் குர்ஆனை பொறுத்தவரைக்கும் அது இறைவனிடமிருந்து வந்திருப்பதனால் மனித பேச்சில் காணப்படுகின்ற முரண்பாடுகளை போன்று இதில் எந்த முரண்பாடுகளையும் நீங்கள் காண மாட்டீர்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அதுபோன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இறக்கி வைக்கப்பட்ட எல்லா வேதங்களுக்கும் இறுதி வேதமாக இந்த குர்ஆன் வந்திருப்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். ரசூலுல்லாஹுக்கு முன்னர் இறக்கி வைக்கப்பட்ட எல்லா வேதங்களையும் உள்ளடக்கி இருக்கின்ற அதே நேரம் அந்த வேதங்களில் சொல்லப்படாத பல விஷயங்களையும் இந்த குர்ஆன் உள்ளடக்கி இருப்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதுபோன்று இந்த குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டிருக்கின்றான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாங்கள் தான் இறக்கி வைத்தோம், அல்லது இந்த உபதேசத்தை நாங்கள் தான் இறக்கி வைத்தோம், அதை நாம் தான் பாதுகாப்போம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆக மறுமை நாள் வரைக்கும் குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டிருக்கின்றான். இது வேற எந்த ஒரு வேதத்திற்கும் இறைவன் வழங்காத சிறப்பு. வேறு எந்த வேதத்திலும் அல்லாஹு தாலா அதை பாதுகாக்கின்ற பொறுப்பை அவன் ஏற்றுக்கொண்டதாக சொல்லவில்லை. தௌராத் இருக்கிறது, இஞ்சில் இருக்கிறது, ஜபூர் இருக்கிறது, இது போன்ற ரசூலுல்லாஹ்வுக்கு இறக்கி வை முன்னர் இறக்கி வைக்கப்பட்ட வேதங்கள் இருக்கிறது. அந்த வேதங்களை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹு தாலா அந்தந்த சமுதாயத்திற்கு வழங்கி இருந்தார். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இறுதி வேதமாகிய அல் குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டதாக அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார்.
ரசூலுல்லாவை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, இந்த குர்ஆனை ஓதி காண்பிப்பதும் அதை ஒன்று சேர்ப்பதும் எமது பொறுப்பு. ஃபைதா கரானாஹு ஃபத்தபி குர்ஆனா, நாம் உனக்கு குர்ஆனை ஓதி காண்பித்தால் அதை துயர்ந்து நீ ஓதுவீராக. இன்ன அலைனா பயானா, அதை தெளிவுபடுத்துவதும் எங்களது பொறுப்பு என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்னும் ஒரு வசனத்திலே லா யதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் ஹல்ஃபிஹி, இந்த குர்ஆனுக்கு முன்னாலும் இந்த குர்ஆனுக்கு பின்னாலும் இந்த குர்ஆன் விஷயத்தில் எந்த ஒரு அசத்தியமும் அதில் கலந்து விடாது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த குர்ஆன்ல எந்த ஒரு அசத்தியமும் கலந்து விடாது. தன்சீலும் மின் ரப் மின் ஹகீமின் ஹமீத், புகழுக்குரிய இறைவனிடமிருந்து அறிவுமிக்க இறைவனிடமிருந்து இறக்கி வைக்கப்பட்ட ஒரு மறையாக இருக்கிறது என்று அல் குர்ஆனின் பாதுகாப்பு பற்றியும் அதனுடைய உண்மைத்தன்மை பற்றியும் அல் குர்ஆன் ஏராளமான இடங்களில் சொல்லி காட்டுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர்கள் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்று கற்றுக் கொடுப்பவர் கற்றுக் கொடுப்பவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தியிலே சொல்லி காட்டுகிறார்கள். நாங்கள் சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை கற்று அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது இதன் இந்த அறிவிப்பின் கருத்து. எனவே குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் இருந்தாக வேண்டும். குர்ஆன் இல்லை என்று சொன்னால் அதனை படித்து பிறருக்கு படிப்பிக்க முடியாது. எனவே குர்ஆன் பாதுகாக்கப்படும் என்பதை இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழியும் எங்களுக்கு உணர்த்துகிறது. அது போன்று குர்ஆனின் சிறப்பு பற்றி வரக்கூடிய வசனங்கள் எல்லாமே குர்ஆனுடைய பாதுகாப்பு பற்றி உணர்த்துவதாகவே அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இக்ரவுல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, இந்த குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், ஏனென்றால் அதை ஓதியவர்களுக்கு அல்லது குர்ஆனை நடைமுறைப்படுத்தியவர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக மறுமையில் அது வரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே மறுமை நாள் வரை, இந்த உலகத்தின் இறுதி நாள் வரை குர்ஆன் இருக்கும் என்பதை இந்த அறிவிப்பு எங்களுக்கு சொல்கிறது. அது போன்று இன்னும் ஒரு அறிவிப்பிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இந்த குர்ஆனில் ஒரு எழுத்தை ஓதுகின்றானோ அவனுக்கு ஒரு நன்மை இருக்கிறது, அந்த ஒரு நன்மை பத்து வரைக்கும் அதிகரிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது போன்று அதை சொல்லிட்டு, யார் அலிஃப் லாம் மீம் என்று ஓதினானோ அவன் ஒரு ஹர்ஃபை ஓதினான் என்று நான் சொல்ல மாட்டேன். அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன், அலிஃப் என்பது ஒரு ஹர்ஃப், லாம் என்பது ஒரு ஹர்ஃப், மீம் என்பது ஒரு ஹர்ஃப். எனவே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான நன்மை இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது போன்று வேறொரு செய்தியில் நாங்கள் பார்க்கிறோம், யார் குர்ஆனை நன்றாக ஓதத் தெரிந்து கொண்டு அதில் அதில் திறமைசாலியாக குர்ஆனை நன்றாக ஓதுகின்றாரோ அவருக்கு ஒரு நன்மை இருக்கிறது. யார் அதை திக்கி திக்கி கஷ்டப்பட்டு ஓதுகிறாரோ அவருக்கு இரண்டு நன்மைகள் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். முஸ்லிமில் வரக்கூடிய வேறு ஒரு செய்தியில் நாங்கள் பார்க்கின்றோம், அல்லாஹுடைய வீட்டில் எந்த ஒரு வீட்டில் ஒரு சமுதாயம் கூடி அதில் அல்லாஹுடைய வேதத்தை ஓதி தங்களுக்கு மத்தியில் அந்த வேதத்தை பற்றி படித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாந்தி இறங்குகின்றது, அமைதி இறங்குகின்றது, அவர்களை சூழ அல்லாஹுடைய அருள் சுற்றி வளைத்துக் கொள்கிறது, அவர்களை அல்லாஹுடைய வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹு தாலா தன்னிடம் இருப்பவர்களிடத்தில் அவர்களை பற்றி குறிப்பிடுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுடைய வேதத்தை அல்லாஹுடைய பள்ளிகளில் அல்லாஹுடைய இல்லங்களில் ஒன்று ஒன்றில் இப்படி ஒரு கூட்டம் கூடி படிக்கிறது என்று சொன்னால், அதை ஓதுகிறது என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அமைதி இறங்குகிறது, அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது, மலக்குகள் இறங்குகிறார்கள், அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹு தாலா தன்னிடம் இருப்பவர்களிடத்தில் இந்த வேதத்தை படிக்கின்றவர்களை பற்றி குறிப்பிடுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வேதம் மறுமை நாள் வரைக்கும் இருக்கும் என்றால் தான் இந்த வேதத்தை மறுமை நாள் வரைக்கும் பின்பற்ற முடியும், இந்த வேதத்தை மறுமை நாள் வரைக்கும் ஓத முடியும், இந்த வேதத்தை மறுமை நாள் வரைக்கும் படிக்க முடியும். மறுமை நாள் வரைக்கும் இந்த வேதம் பாதுகாக்கப்படவில்லை என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஹதீஸுக்கெல்லாம் கருத்தில்லாம போயிடும். அது சஹாபாக்கள் காலத்துல மட்டும்தான் என்று அதற்கு அர்த்தமாகிவிடும். எனவே மறுமை நாள் வரைக்கும் இந்த வேதம் இருக்கும் என்பதை இந்த ஹதீசுகள் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகிறது. இமாம்களுடைய கருத்துக்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான கருத்துக்கள் இதில் நிறைந்து கிடக்கின்றது. இப்னு குதாமா ரஹிமவுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வலா ஹிலாஃப பைனல் முஸ்லிமீன் ஃபி அன்ன மன் ஜஹத மினல் குர்ஆனி சூரத்தன் அவ் ஆயத்தன் அவ் கலிமத்தன் அவ் ஹர்ஃபன் முத்தஃபகன் அலைஹி அன்னஹு காஃபிர். முஸ்லிம்களுக்கு மத்தியில், முஸ்லிம்களுடைய இமாம்களுக்கு மத்தியில் எந்த கருத்து முரண்பாடும் இல்லை. என்ன விஷயத்தில் என்றால், யாராவது இந்த குர்ஆனில் இருக்கின்ற ஒரு அத்தியாயத்தை மறுத்தால், அல்லது ஒரு வசனத்தை, அல்லது ஒரு சொல்லை, அல்லது ஒரு ஹர்ஃபை யாராவது மறுத்தால்